மணி மத்தியானம் பார்த்தீங்கன்னா மணி இப்போ 1 மணி ஆகுது மத்தியானம். சரியா? நானும் ரொம்ப நேரமாக சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது. என்னென்ன வந்து லாஃப்ட்டில் பார்த்தோம்னா ரெண்டு புறா வந்து ஆக்சுவலி மேல் ஃபீமேல். இதோட முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மேட்டிங் வீடியோனும். ஸோ நாயெல்லாம் போது பாருங்கள். கரெக்டாக இப்போ மணி 1 ஆகுது. ரொம்ப நேரம் சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. என்னடா புறா பறக்கிற சத்தம் பாடுற கூண்டை திறக்க சொல்லிட்டு இருக்கு. ரெண்டும் இந்த வெயிலில் தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்களேன், புறா தெரியுதா? வெயிலில் தெரியுது. ஆக்சுவலி அங்கே பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் புறா ஒன்று உள்ளே இருக்குது, ஒரு சாதா புறா ஒன்று இருக்குது. ஆக்சுவலி ஹோம்ஒர்க் புறா ஒன்று உள்ளே இருக்குது. ரொம்ப நேரமாக சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த இடங்களே நிற்கிது. வெயிலில் சரியாக தெரியுதுன்னு தெரியல. ஒன்று வந்து சாதாவும் கொண்டே நிற்கிது பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன் வீடியோ. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பாதி புறா மேலே நிற்கிது. ஸோ மேலே அந்த லாஃப்ட்டுக்கு மேலே அங்கே நிற்கிது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக சத்தம் போட்டுகிட்டே இருந்துச்சு. என்ன சத்தம்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் புறா ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கு, ரொம்ப நேரமாக நிற்கிது பாருங்கள். இங்கிட்டு பக்கத்தில் இருக்க சாதா, அங்கிட்டு மேலே நிற்க சாதா பட்டா ஒன்று நிற்கிது, எல்லாமே நிற்கிது. பாதி புறாக்கள் கொடுத்துட்டு எவ்வளோ தான் நிற்கிது. அங்கே பாருங்களேன், நானும் இப்போ தான் ப்ரோ பார்க்குறேன். கீழே வந்து ஹோம்ஒர்க் புறா நிற்கிது, மேலே சாட்டின் நிற்கிது. ஆக்சுவலி நான் வீட்டுக்கு வெளியில் நிற்கிறேன். ஸோ சத்தம் கிடைச்சாதான் வந்து நம்ம வந்து பார்த்தா அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போகலான்னு தான் உங்களுக்கு எடுத்து போட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், முதினா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, வம்பெழுத்துக்கிட்டு இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டை நிற்கிற மாதிரி இருக்குது தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அது என்ன கொண்டைன்னு தெரில. இங்கே பாருங்கள், கீழே எவ்வளோ முதினா போய் சேட்டை, முதினா தொந்தரவு தாங்க முடியல, வர்ற சேட்டை ரொம்ப பண்ணுறான். இங்கே பாருங்கள், கீழே ஹோமரும் மேலே சாட்டின் புறா நிற்கிது. இங்கே பாருங்க, அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டே இருக்குது இந்த புறாக்கள்லாம். எங்கிட்டு போகுது, எந்த பக்கம் போகுது, எந்த பக்கம் வருதுன்னு தெரியல. ஸோ ரெண்டு புறாக்கள் பறந்து மறந்து போயிடுச்சு. இன்னொரு புறாக்களை பறந்து போயிடுச்சு, ஹோமர் பறந்துருச்சு. இப்போ சாட்டின் மட்டும் தான் நீக்கி நிற்கிது. எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன்டா திறந்து விட்டோம் போல இருக்கு. ஏன்னா ஒன்று கூட கூண்டில் அடையலை. நீங்கள் பார்த்தாலே தெரியும். மேலே ரெண்டு நிற்கிது, அங்கிட்டு மெடிக்கல் ஷாப் பக்கத்தில் ரெண்டு நிற்கிது, லாஃப்ட் மேலே நிற்கிது. பாருங்கள் பாருங்கள், மைனா போய் ஒரு புறா விரட்டிருச்சு. மைனாக்கெல்லாம் பயப்படுது புறா. ஸோ இப்போ நம்ம வந்து லாஃப்ட்டுக்குள்ளே எங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது பட்டா, இது இப்போ தான் பொறிச்சு வெளியில் வந்திருக்கு பட்டா. இதெல்லாம் சப்ஜா கொண்டை, அதுவும் கொண்டை தான். சரியா? பாக்கியெல்லாம் பட்டா, இதெல்லாம் பட்டாக்கள். மேலே ஒரே ஒரு சாட்டின் நிற்கிறாப்புல. சாட்டினை பிடிச்சிருவோமா? அப்போ இப்போ நம்ம வந்து சாட்டினை பிடிச்சாச்சு, சாட்டினை பிடிச்சாச்சு. சாட்டினை பிடிச்சி விட்டுருவோம். இப்போ நான் சாட்டினே விட்டுட்டேன். ஏன் ப்ரோ சாட்டினை விட்டுருங்க நீங்கள்? அடுத்து முதினா நிற்கிறாப்புல, முதினாவும் பறந்துருச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ புறா நினச்சி பாருங்க. இப்போ எல்லாம் மாடிக்கு மாடி மேலே ஏறி நிற்கிது. இங்கிட்ட ஒரு சாதம் இதெல்லாம் குஞ்சு பொரிச்சது.
வேறு முதினா புறா என்ன பறக்குது பாருங்க. முதினா எல்லாம் அந்த லாஸ்ட்டில் ஒன்று நிற்கிது தெரியுதா? அந்த லாஸ்ட்டில் ஒன்று நிற்கிது, மேலே பாதி நிற்கிது. அவ்வளோதான்.